atlee நம்ம எல்லாருக்கும் தெரியும். அல்லு அர்ஜுனை வச்சு இப்போ வந்து ஒரு பேன் இண்டியா படத்தை எடுத்துட்டு இருக்காரு. இத்தனைக்கும் சங்கரோட உதவியாளர், சங்கரிடம் எந்திரனில் உதவி இயக்குநராக சேர்ந்தவர், அதுக்கப்புறம் நண்பன் படத்தில் வேலை செய்தவர், அதுக்கப்புறம் தனியாக ராஜா ராணி படத்தை இயக்கி அந்த படத்தின் மூலம் வெற்றியை பெற்றவர். தொடர்ந்து விஜய் வைத்து மூன்று படங்கள் தெறி, மெர்சல், bigil அப்படின்னு, அப்புறம் shah rukh khan வச்சு ஜவான்கிற படம் ஆயிரம் கோடி வசூலான அந்த ஒரு பெருமையை பெற்றார் atlee அவர்கள். இவ்வளவு பெருமையாக இருந்தாலும் அவர் மேலே ஏகப்பட்ட காப்பி குற்றச்சாட்டுகள், கடுமையான விமர்சனங்கள், ஓவராக பேசாரு அப்படிங்கிற மாதிரியான வசவுகள் எல்லாம் அவர் மேலே இருக்குது. ஆனாலும் கூட இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா போன படத்தோட பட்ஜெட்டை விட இந்த படத்தோட பட்ஜெட் அதிகமாக எடுக்காரு. போன படத்தை விட இந்த படத்தை ஒரு பெரிய ப்ராஜெக்டாக மாற்றிட்டாரு. இதெல்லாம் பார்த்தது தான் நம்ம allu arjun வச்சு இப்போ எடுக்கிறாரு. இந்த படத்துக்கு எவ்வளவு பட்ஜெட் அப்படிங்கும்போது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் ஆச்சரியம் ஏற்படுது. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா allu arjun கேரியர்லேயே இந்த படத்துக்கு தான் அதிக பொருட்செலவு. புஷ்பா புஷ்பா டூவோட தாண்டின ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறதும், அட்லியோட கேரியர்லேயே இதுக்கு முந்தைய jawan படத்தோட பட்ஜெட்டை தாண்டி இந்த பட்ஜெட் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. சரி, எவ்வளோ பட்ஜெட்னா கிட்டத்தட்ட எழுநூறு கோடி பட்ஜெட் அப்படிங்கிறாங்க இந்த allu arjun படம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் நடக்கிற மாதிரியும் கதை இருக்குது, பீரியட்ல நடக்கிற மாதிரி கதை இருக்குது, இப்போ ப்ரெசன்ட் நடக்கிற மாதிரி கதை இருக்குது. ஸோ அப்படி ஒரு கதையினால செலவுகள் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அறுநூறு கோடிக்கு மேலே எழுநூறு கோடிக்கு ஒரு பட்ஜெட் அப்படின்னா எப்படி ரெக்கவர் பண்ண போகிறாங்கன்னா அதுக்கு ஒரு ஐடியா பண்ணிட்டாங்க. என்னன்னா இந்த படத்தில் வில் ஸ்மித்தையும் நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற பிளான்ல இருக்காங்க. வில் ஸ்மித்னா படம் முழுக்க வருவார்னா இல்லை, ஒரு கால் மணி நேரம் will Smith வருவார் அப்படிங்கிறாங்க. ஸோ will Smith வந்தாவே முடிஞ்சு போச்சு, உலக மார்க்கெட் இல்லையா, ஹாலிவுட் ஹீரோ அப்படிங்கும்போது உலக லெவலில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும், அவ்வளவு தியேட்டர் ரிலீஸ் ஆகும். ஸோ அறுநூறு கோடி, எழுநூறு கோடி, எட்நூறு கோடி பட்ஜெட்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிறதாயிரும். சர்வ சாதாரணமாக இந்த படம் ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷனை எடுக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்குது. ஸோ atlee அவர்கள் சங்கரோட கனவு என்னவோ அதை அவர் செயல்படுத்திட்டு இருக்காரு. சங்கருக்கே வந்து வேல்பார்க்கி வந்து இப்போ வந்து ப்ரொடியூசர் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல atlee அவர்கள் இப்படி ஒரு ரெண்டாயிரம் கோடி வசூலுக்கு கூடிய படத்தை அவ்வளவு பட்ஜெட்டில் பெரிய கேஷிங்கில் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.